தமிழ் சான்றோர் பேரவையின் தகை சான்றோர்களுக்கு அறிவு சமூகத்தின் தமிழர் தேசிய நடுவத்தின் வணக்கங்கள். இங்கே இந்த நிகழ்வை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும், நாளை பிறந்தநாள் விழா காண இருக்கும் எமது மூத்த தலைவர், எமக்கெல்லாம் தலைவர், தமிழர்களின் தலைவர், தமிழ் முதுகுடி இனத்தின் தலைவர் ஐயா எரிமலை ராமச்சந்திரன், தமிழ் ஈழத்திற்கு மட்டுமல்லாது தமிழருக்கும் சேர்த்து விடுதலை தாகத்தோடு எழுதி பாய்ந்து கொண்டிருக்கும் விடுதலை பாவலர் இலா தமிழடியான் உள்ளிட்ட அனைவருக்கும் சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதந்தோறும் தமிழ் சான்றோர் பேரவையின் நிகழ்வுகள் தோறும் நான் பங்கேற்பாளராய் பார்வையாளராய் கலந்து கொண்டேன், மகிழ்ந்தேன். இன்று என்னை ஒரு என்னையும் ஒரு நாயகனாக்கி இப்படியெல்லாம் அலங்கரித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் தசாதி வாசு பொன்னரசு, காருண்யா பொன்னரசு, தமிழ் சான்றோர் பேரவையின் அங்கத்தினர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுக்கு ஒரு ஆடை என்பது எனக்கு அதிகம்தான். எப்போதாவது பிறந்த நாளை முன்னிட்டு, அதுவும் அந்த நான் வழக்கமாக ஒரே ஆடையை போட்டுட்டு இருப்பேன். யாராவது ஒரு சமூக ஆர்வலர் நான் தொடர்ச்சி அந்த ஆடையை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு முறை வாங்கி தருவாங்க. ஒரு முறை எடுத்தால் அது கிழிந்து போவது வரைக்கும் அதுவே அணிந்து கொண்டு நாம் வந்து ஒரு ஒரு ஆள் அணிந்திருப்போம். களப்பணியாளர்கள் அரசியலில் தீவிரமாக மேடை அரசியல் இல்லை, கள அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் ஆடையில் கவனம் செலுத்துவதில்லை. ஆனாலும் நீங்களும் மினுமினுப்பாக ஒரு நாள் இருக்க வேண்டும் என்று இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அது தமிழர் தேசிய உணர்வின் ஒரு வெளிப்பாடே ஆகும். அது ஏதோ என்னை சிறப்பிக்க சிறப்பிப்பதற்காகவோ அல்லது ஐயா எரிமலை ராமச்சந்திரன், ஐயா இலா தமிழடியான் அவர்களோடு இணைந்து எனக்கும் பெருமை தேடித்தர வேண்டும் என்ற உணர்வில் உணர்வை தாண்டி தமிழர் தேசிய உணர்வு எப்படி இருக்கிறது என்றால், இங்கே தமிழுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் நாம் சிறப்பிக்க வேண்டும். ஒரு அதற்கு அந்த ஒரு ஆடையின் ஒரு அடையாளம்தான் என்ற வகையில் இங்கே தமிழர் உணர்வு எழுச்சி சான்றாக நிற்கிறது இந்த இந்த செயல்களின் மூலமாக. இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் தமிழர் தேசிய உணர்வு பொங்கி வந்து கொண்டிருக்கிறது. நாம் பல்வேறு இடங்களில் இந்த தமிழர் உணர்ச்சியை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய முதுகுடி அடையாளத்தையே சொல்ல தயங்குகிற, தாழ்வு மனப்பான்மை கொள்கிற சூழல் இருந்த காலகட்டம் மாறி இன்று தைரியமாக நான் தமிழன்தான், நான் முதுகுடி தமிழன்தான், நான் பறையர்தான் என்று ஓங்கி சொல்லக்கூடிய காலம் கழிந்திருக்கிறது. அதுதான் தமிழர் தேசிய உணர்வெழுச்சியின் அடையாளம். இங்கே திராவிட இயக்கத்தை பல நூற்றாண்டு காலமாக வெவ்வேறு ஆட்சியின் கீழ் நம்மை அடக்கி ஒடுக்கி சுதந்திரம் பெற்ற இந்த ஜனநாயக அரசமைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதற்கொண்டு நம்மை பல்வேறு வகைகளில் சூழ்ச்சி செய்து அடக்கிக் கொண்டிருக்கும் இந்த திராவிட ஆட்சியை தோல்வித்து தொங்கவிட்டுக் கொண்டிருக்கும் ஒரு சூழலும் என்று நாம் அங்கங்கே கண்டு கொண்டு பார்த்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரும்பெரும் இயக்கங்கள், பட்டியல் சமூகங்களில் உருவான பெரும்பெரும் இயக்கங்கள் இன்று திராவிடத்தை சார்ந்து திராவிட இயக்கங்கள் விழுங்கி அவற்றை கபலீகரம் செய்து காணாமல் போய்விட்ட சூழலில் சிறு சிறு இயக்கங்கள் திராவிட இயக்கங்களை எதிர்த்து குரல் கொடுத்து இன்று மக்களிடையே ஒரு பெரும் உணர்வை ஊட்டிக் கொண்டிருக்கின்றால் அதற்கு காரணம் தமிழர் தேசிய உணர்வு அங்கே சிறு சிறு இயக்கங்களிலும் வளர்ந்திருக்கிறது, பரவியிருக்கிறது என்றுதான் அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த தமிழர் தேசிய உணர்வையும் முதுகுடி தமிழர்களிடத்தில் பரவி வருகிற தமிழ் இன ஓர்மை உணர்வையும் இதர தமிழர்களுடைய தமிழர் குடிகளிடத்தில் பரவி வருகிற அனைத்து வகையான தமிழர் என்கிற அந்த ஓர்மை உணர்வை சிதைக்கும் வகையில்தான் ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. என்ன வகையான சூழ்ச்சி? பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு எளிமையாக ஒரு உதாரணத்தை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்பொழுது திருப்பரங்குன்றம் கடுமையாக போய்க் கொண்டிருக்கிறது. பல்வேறு ஊர்களிலிருந்து நண்பர்கள், நான் மதுரையைச் சேர்ந்தவன் என்பதால் என்னை அழைத்து அங்கே என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள். நான் அவர்களிடத்தில் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஏனென்றால் திருப்பரங்குன்றம் என்னுடைய மலை, திருப்பரங்குன்றம் கோயில் என்னுடைய கோயில்.
இந்த கோயிலை யாராவரோ அரசியல் செய்து அவர்களுக்கு தோதாக எதிரும் புதிருமாக அரசியல் செய்து போல் நடித்து அவர்களுக்கு தோதான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இங்கே மலர்ந்து வருகிற தமிழ் தேசிய உணர்வை மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதை நான் அவர்களிடத்தில் எப்படி சொல்வது? இது எனக்கு வேதனையாக இருக்கிறது. இதை சொன்னால் அவர்களிடத்தும் அவர்களிடத்திலும் இந்த தமிழ் தேசிய உணர்வு அரும்பு கொண்டிருக்கிற தமிழர் ஓர்மை உணர்வு கருகி விடுமோ என்ற அச்சத்தில் நான் அவர்களிடத்தில் சொல்லவில்லை. ஆனாலும் உங்களிடத்தில் நான் சில விஷயங்களை சொல்லி பகிர்கிறேன். பரங்குன்றம் என்பது பறையர்குன்றம், அது திருப்பரங்குன்றமாக மருவி இருக்கிறது. அந்த திருப்பரங்குன்றத்திற்கு அருகிலேயே பறையர்மலை என்றும் ஊர் இருக்கிறது. அங்கே முழுக்க முழுக்க பறையர்கள் தான் இருக்கிறார்கள். அது பரங்குன்றம் என்பதற்கான ஒரு சான்றுக்காக இதை சொல்கிறேன். அப்படிப்பட்ட நிலையில் அந்த பரங்குன்றத்தின் மேல் தீபம் ஏற்றுவேன் என்று திராவிடம்தான் இங்கே ஆரியத்தை வளர்த்து விடுவதற்கு வளர்த்து விடுவதற்காக அதை எதிர்த்து அரசியல் புரிவதோ புரிந்து நம்மை மழுங்கடிப்பதற்காக ஒரு சூழ்ச்சியை செய்தது. இத்தனை ஆண்டு காலம் அங்கே விளக்கேற்றவில்லை. இத்தனை ஆண்டு காலம் அங்கே அந்த மலைமேலே உள்ள தர்காவில் ஆடு வெட்டி மாமிசம் சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் பேசப்படவில்லை. ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திமுக எம்பி நவாஸ்கனி அங்கே செல்கிறார். அங்கே பிரியாணி உண்கிறார். ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ ஒன்று விட்டு அதை புகைப்படம் எடுத்து போடுகிறார், வீடியோ வெளியிடுகிறார். என்ன வந்தது? பிரியாணி சாப்பிட்டால் போக வேண்டியதானே, பதிச்சா பிரியாணி சாப்பிட்ற. அங்கே நாள்தோறும் வாரந்தோறும் அங்கே கறி சமைக்கிறார்கள், ஆடு வெட்டுகிறார், கோழி கோழி சமைக்கிறார்கள். இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கக்கூடியதுதானே. நவாஸ்கனி போன்ற எண்ணற்றோர் அங்கே சென்று சாப்பிட்டு தானே வந்தார்கள். ஏன் நவாஸ்கனி மட்டும் அதை விளம்பரப்படுத்த வேண்டும்? நவாஸ்கனி அந்த போட்டோவையும் வீடியோவையும் போட்ட பின் தான் இங்கே இந்து முன்னணி பிரச்சனை செய்ய ஆரம்பிக்கிறது. மறைமுகமாக திராவிட இயக்கங்களும் குறிப்பாக திமுகவும் ஆர் எஸ் எஸ் கூட்டு, இந்துத்துவ அமைப்புகளுடன் திமுக எப்பொழுதுமே கூட்டாக இருக்கிறது. ஜெயலலிதாவை விட பிராமணர்களுக்கு, இந்துத்துவ பிராமணர்களுக்கு, வடுக பிராமணர்களுக்கு கருணாநிதி தான் வசதியானவர். அவரிடம் சென்றால் எல்லாமும் நடக்கும். ஜெயலலிதாவை போல் கருணாநிதியால் சங்கராச்சாரியாரை கைது செய்திருக்க முடியாது. அந்த அளவிற்கு பிராமண பற்று கொண்டவர், வடுக பாசம் கொண்டவர், ஆரியத்தின் மேல் பாசம் கொண்டவர். ஏனென்றால் அவர் ஈவே ராமசாமியின் வாரிசு. மீண்டும் சம்பவத்துக்கு வருகிறேன். இப்படியாக திட்டமிட்டு நவாஸ்கனியை அனுப்பி அந்த வீடியோவையும் படத்தையும் பகிர வைத்து அதை எதிர்ப்பது போல் எதிர்க்க வைத்து பிரச்சனை செய்தார்கள்.
இப்போது ஒருவர் நீதிமன்றத்தில் நாங்கள் கார்த்திகைக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்று வழக்கு தொடுக்கிறார். நீதிபதியும் செயல் அலுவலரின் மூலமாக ஈஓன்னு சொல்லுவாங்க, இந்து அறநிலைத்துறையில எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் சொல்லிட்டு அங்க இருப்பார். இரண்டு மூன்று கோயில்களுக்கு பொறுப்பாளராக இருப்பார். அவரை வைத்து நீங்கள் ஒரு பத்து பேர் போய் விளக்கேற்றிக் கொள்ளலாம் என்று தீர்ப்பு வருகிறது. இதை அப்படியே செயல்படுத்தி இருந்தால் பிரச்சனை வந்திருக்காது. இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் என்ன விரும்புகிறது? பிஜேபி என்ன சொல்கிறதோ அதை செய்ய விரும்புகிறது. கோர்ட் ஆர்டர் வந்திருக்கிறது, பத்து பேர் போய் விளக்கேற்றலாம் என்று. அதாவது இந்த வழக்கு போட்டவர் அவராக போய் மலை மேல் விளக்கேற்றி இருந்தால் பிரச்சனை இல்லை. அவர் நீதிமன்றத்திற்கு போகிறார், பிரச்சனையை பெரிதுபடுத்த வேண்டும் என்றே நீதிமன்றத்திற்கு போகிறார். நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பு வாங்குகிறார். அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாத அளவிற்கு மாவட்ட ஆட்சியர் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுகிறார். நீதிமன்றத்தை விட நீதிமன்றத்தை விட மாவட்ட ஆட்சியர் அதிகாரம் பொருந்தியவரா? ஆனால் அந்த நீதிமன்ற உத்தரவை மீறி தடை உத்தரவு போடுகிறார். இங்கேதான் பிரச்சனை கிளம்புகிறது. இப்படி வேண்டும் என்றே இந்த பிரச்சனையை திமுகவும் பிஜேபியும் இந்து முன்னணி போன்ற இந்துத்துவ சங்க பரிவார அமைப்புகளும் சேர்ந்து ஊதி ஊதி பெருசாக்கி இவர்கள் எதிர்ப்பது போல் எதிர்க்கிறார்கள், அவர்களும் எதிர்ப்பது போல் எதிர்க்கிறார்கள். ஆனால் இங்கே இடையில் நடப்பது என்னவென்றால், இங்கே மலர்ந்திருக்கிற தமிழர் தேசிய உணர்வையும் தமிழர்கள் ஓர்மை உணர்வையும் இங்கே காணாமல் செய்துவிடக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் இது. இது நாம் கையில் எடுக்க வேண்டிய பிரச்சனை. இது எனது கோயில், நாங்கள் தான் கட்டினோம், நாங்கள் தான் அங்கே பூசாரிகளாக இருந்தோம், இது என்னுடைய நிலம், இது இந்த பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்கிற வலிமை இன்னும் தமிழர் தேசிய உணர்விற்கு வரவில்லை. அப்படி வர வேண்டும். அதற்கான காலத்தை நாம் விரைவில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முனைப்பினுடைய ஒரு கட்டம்தான் இந்த தமிழர் பேரின பேரெழுச்சி கூடுகை. அடுத்ததிலிருந்து மாத்திடுவோம், தமிழர் பேரின பேரெழுச்சி கூடுகை. ஆக நாம் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பொறுத்தவரையில் இதுபோன்று நிறைய பிரச்சனைகள் திராவிடமும் ஆரியமும் சண்டையிடுவது போல் சண்டையிட்டுக் கொண்டு நம்மை வேடிக்கை பார்க்க வைத்து நம்மளுடைய உணர்வுகளை மறுக்கடிப்பதற்கு, நம்மளுடைய நேரத்தையும் ஆற்றலையும் நாம் தான் திராவிடத்தின் மயக்கத்தில் இருக்கும், திராவிட இயக்கங்களிலும் நாம் தான் இருக்கிறோம், ஆரிய இயக்கங்களிலும் நாம் தான் இருக்கிறோம். இரண்டு பக்கத்திலும் நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டு அவர்களுடைய எதிர்ப்புணர்வு சண்டை, வீண் சண்டைகளுக்கு நாம் பலியாகிக் கொண்டு நாம் நமக்கான உணர்வை இழந்து கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து மீள வேண்டும். இது போன்ற கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடக்க வேண்டும் என்று முடித்துக் கொண்டு ஐயா எரிமலை ராமச்சந்திரன் அவர்களுடைய பேருரையையும் ஐயா இளா தமிழடியான் அவர்களுடைய வரலாற்று ஆய்வுரையும் கேட்பதற்கு வழிவிட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.